தேசிய கல்விக் கொள்கை ஏற்கும் வரை எங்களால் நிதி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு வந்து சொல்லிருச்சு. அதனால தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு மொழி தான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல் உண்மையான மொழி வந்து பார்த்தோங்க அப்படின்னா தமிழ், இரண்டாவது வந்து ஆங்கிலம். இதுதான் வந்து இதுதான் நம்ம முன்னின்ற தலைவர்கள் வந்து இருமொழி கொள்கையை வந்து எடுத்துட்டு வந்து நிறுத்தினாங்க. அதாவது அண்ணா காலத்திலிருந்தே வந்து இந்த இருமொழி கொள்கையை வந்து இது வரைக்குமே நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நாங்க ரெண்டு மொழியே இன்னொரு மொழியை சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியும் தூக்கி வந்து நிறுத்துறாங்க. அது வந்து இந்தியும் மும்மொழி கொள்கையா இருக்கிறது எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு கஷ்டம் அப்படின்னா, இதனை படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் ஏங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இருமொழி கொள்கை அப்படின்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பள்ளிக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா தமிழ் மொழி அப்படின்றது நம்மளுடைய தாய்மொழி, அதை வந்து பள்ளி வந்து ஏற்கும். இரண்டாவது மொழியாக நீங்கள் எதை வந்து தேர்வு பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஆங்கிலம் தான். எல்லாருமே பெரும்பாலும் வந்து பார்த்தோங்க அப்படின்னா ஆங்கிலம் தான் தேர்வு பண்ணுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் கல்வியோட நிதியை வந்து நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து பார்த்தோங்கன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா Dharmendra Pradhan அந்த அமைச்சர் வந்து பார்த்தங்க அப்படின்னா, நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிற வரைக்கும் உங்களுக்கு கல்வி நிதியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணித்தரமாக வந்து சொல்லிட்டாரு. காலிலிருந்து பல தலைவர்கள் வந்து பார்த்தங்க அப்படின்னா கண்டன குரல் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அதாவது வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சரி, Vijay அவர்களும் சரி, எடப்பாடி அவர்களும் சரி, Seeman அவர்களும் சரி, அதே போல பல தலைவர்கள், அதாவது Rahul Gandhi யும் சரி, இது மாதிரி பல தலைவர்கள் வந்து கண்டன குரல் எழுந்த வண்ணமாவே இருக்கு. திமுக கூட்டணியும் சரி, அதிமுக கூட்டணி சார்ந்தும் சரி, தமிழகத்துக்கு ஒண்ணு வந்துச்சுன்னா நாங்களாம் ஒற்றுமையா தான் இருப்போம் அப்படின்ட்டு இந்த முறை எல்லாமே வந்து காமிக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம Seeman சொல்ற விஷயம், ஏங்க அவன் நிதி கொடுக்கலன்னா பரவாயில்ல விட்டு தள்ளுங்க, நம்ம அவங்களுக்கு கட்ட வேண்டிய வரியெல்லாம் கட் பண்ணுங்க, நீங்க ஏன் காசு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயங்களை வந்து சொல்றாரு. அதே போல நம்ம தமிழகத்தில் இருக்கிற அன்பில் மகேஷ், அமைச்சர் அன்பில் மகேஷ் ஒரு விஷயம் ஆணித்தனமா வந்து சொல்லிட்டாரு. என்னங்க உங்க நிதியெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, ஆனா முன்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உங்களால முடிஞ்சது பார்த்துங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவரும் ஆணித்தனமாக வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த மும்மொழி கொள்கை வந்தது அப்படின்னா மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம ஒரு லைன் வந்து பார்த்துடலாம். இப்போ மும்மொழி கொள்கை அப்படின்றது அதான் ஏற்கனவே நம்ம வந்து இருமொழி கொள்கையாக இருந்துச்சு, இப்போ மும்மொழி கொள்கையாக இருக்கு. எல்லாருக்குமே தரும். நம்ம ஏடிஎம்ல இருந்து பேங்க்ல இருந்து எல்லா விஷயங்களும் பார்த்தோம்னா ஆரம்ப காலத்தில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தமிழை வந்து தூக்கிட்டு ஆங்கிலம் மற்றும் இந்தியா வந்து பேங்க்ல வந்து மாறிச்சு, அப்புறம் ஏடிஎம்ல வந்து மாறிச்சு. இப்போ வந்து பெரும்பாலான வந்து பேங்க் ஏடிஎம்ல வந்து பார்த்தோம்னா ஆரம்ப கட்ட காலத்தில் தமிழ், இங்கிலீஷ், இந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கேட்டகரியில் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தோங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தோம்னா இங்கிலீஷா இந்தியா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் நிறைய இடத்துல பெரும்பாலும் இதே விஷயங்களா இருக்கிறதுனால எங்க நம்மளுடைய தமிழ் மொழியை வந்து அவங்க அந்த கேட்டகரியிலேருந்து தூக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து பெரும்பாலானோர் வந்து ஒன்றாக வந்து குரல் கொடுக்கறதுக்கான விஷயமே இதுதான். மற்றபடி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்லாம் யாரும் சொல்லலை. நாங்கள் ஹிந்தி படிக்கிறோங்க, ஆனால் திணிக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களும் வந்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயங்கள். எல்லாருமே சொல்லலாம், இந்தி வந்து தலைவர்கள் அவங்க பசங்கள்லாம் படிக்கிறாங்க, இது மாதிரி வந்து அரசியல் தலைவர்கள் பள்ளிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா எல்லா பள்ளியிலையும் இந்தி இருக்குது, நீங்கள் முடிஞ்சால் படிங்க, யாரும் வந்து கம்பல்லாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் இந்த இந்தி படித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பள்ளியிலையும் கட்டாயம் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. எங்கள் பசங்க கூட வந்து பார்த்தாங்க அப்படின்னா பள்ளியில் இது பண்ணும்போது தமிழ் மற்றும் ஆங்கிலம் மட்டும்தான் தேர்வு செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்தி அப்படின்றது வந்து அது எப்படின்னா ஒரு ஊருக்கா மாதிரி, நம்மளுக்கு தே தேவையான போது தொட்டுக்கலாம், தேவையில்லாத போது எங்களுக்கு வேணாம், ஆனால் நீ படித்து தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது தான் ஒற்று மொத்தமாக, அதாவது தனித்தனியாக இருந்த அரசியல் கட்சியினரும் சரி, தனித்தனியாக அரசியல் தலைவர்களும் சரி, இன்னைக்கு ஒரே குரலாக வந்து இந்த மையத்தில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். மக்களாகிய நீங்கள் இது மாதிரி ஒன்றிய அரசு வந்து நீங்கள் மும்மொழி கொள்கையை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க வந்து கற்றுக்க வைக்கிறாங்களா இல்லை நம்ம கிட்ட இந்தியை திணிக்க வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. ஆனால் இந்த விஷயத்தில் ஒற்று மொத்தமாக எல்லாருமே ஒரே கொள்கையாக இருக்கிறாங்க. எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, அப்படியே இருந்தாலும் விருப்பப்பட்டால் நாங்கள் படிப்போம், இல்லைன்னா நாங்கள் படிக்காமல் விடுவோம். அதாவது இந்திய விருப்பப்பட்டால் படிப்போம், இல்லைன்னா இந்திய விருப்பம் இல்லைன்னா படிக்க மாட்டோம் அப்படின்றது ஒரு கொள்கையாகவே வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயங்களை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.